Welcome friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து புதுசாக வந்து வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் ஓப்பன் பண்ணால் அது ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருந்தோம். அதில் ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அந்த சேனலை வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நிறைய நாள் நம்ம வீடியோஸு போடாமல் இருந்தோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி எல்லா கஸ்டமரும் கேட்டாங்க, நீங்கள் அந்த சேனல் போனால் பரவாயில்லனே, நீங்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்கள் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிங்க, அதேபடி இப்போ அவங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு இணங்க நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனல் வந்து இன்றைக்கி வந்து அதாவது நம்ம சேனல் வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி இருக்காங்க. அதுக்கான மனமார்ந்த வாழ்த்துக்களை எங்கள் அக்கா அவங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லிக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நம்ம சேனலை வந்து ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர் அதிகமாகவும் வியூவர்ஸ் அதிகமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இதில் எங்களுக்கு மட்டும் என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு சைடு வியாபாரம் ஆகும் ஒன்று. இன்னொன்று உங்களுக்கு என்ன இதில் லாபம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் குறைந்த விலையில் ஒரு தரமான சாரீஸ் அது கிடைக்கிது அப்படின்னா நம்ம வருண்ஜோதி டெக்டைல்ஸில் கிடைக்கும். இந்த சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே மேக்ஸிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் வரும். இது வந்து உங்களுக்கும் ஒரு லாபம்தான், நான் இல்லைன்னே சொல்ல முடியாது, அது மறுக்கவும் முடியாது. அது நீங்களே ஃபீல் பண்ணி நீங்கள் இந்த சேனலை பார்த்து வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் அதை கண்டிப்பாக உணர்வீங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் கல்யாண கஸ்டமர்லேருந்து நிறைய மக்கள் அவுட்டரில் கிராமத்தில் உள்ளவங்க, திருச்சி, Madurai, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர்னு எல்லா ஊர்கள்லேருந்து வர்ற மக்கள் என்ன பேசிக்குவாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட அனுபவத்தில் சொல்கிறோம். அதாவது இந்த கடைக்கு போனப்பா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஜவுளி எடுத்தோம், ஆனால் இருபதாயிரம் ரூபா மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நம்ம கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கேருந்து போகும்போதே ஒரு ரயில்வே ஜங்ஷனில் இறங்கி ஒரு ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணி இந்த மாதிரி போகிற மக்கள், ஒரு சிவகாசியாக இருக்கட்டும், ஒரு அருப்புக்கோட்டையாக இருக்கட்டும், ஒரு பரமக்குடியாக இருக்கட்டும், போகக்கூடிய மக்கள் என்ன போகும்போதே அந்த பயணிகள்கிட்ட நம்ம கடையோட அட்ரஸை சொல்லிட்டு போகிறாங்க. காரணம் என்ன, அந்த அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் ரேட்டு வந்து கஸ்டமருக்கு பெஸ்ட்டான ப்ரைஸு, அதே மாதிரி தரமான பொருளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம வந்து பெருமையாகவும் சொல்லிக்கிறோம், சந்தோஷமாகவும் சொல்லிக்கிறோம். எல்லாமே நீங்கள் கொடுத்த ஆதரவு தான். அதில் வந்து மாற்றுக்கிறதுக்கே இடமில்லை. தொடர்ந்து மக்கள் நிறைய இன்னும் ஆதரவு கொடுத்து எங்களை மென்மேலே வளர்கிறதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி முக்கியமாக குறிப்பாக எங்கள் அக்கா அவங்களுக்கு நான் கோடான கோடி கும்பிட்டு உங்கள்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.